Welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ட்ரெடிஷ்னலான புளிமாங்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்பவே ஈஸியான ரெசிபியும் கூட. நான் சேர்க்குற இன்க்ரீடியன்ஸ் நீங்களும் இந்த ஊறுகாயை சேர்த்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நாம் ஊறுகாய் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நான் புளிமாங்காயை பறித்து நல்லா வாஷ் பண்ணி ரெண்டு நாளைக்கு வெயிலில் காய வச்சு எடுத்துக்க போகிறேன். இது நம்மளுக்கு டோட்டலாக கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இது வந்து செகண்ட் டே, இது வந்து தேர்டு டே. நல்லா பழுத்து நல்லா காஞ்சி வந்திருக்குது. இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்தால் தான் ரொம்ப நாளைக்கு ஊறுகாய் கெடாமல் இருக்கும். இப்போ வந்து தேவையான மசாலா பார்த்துடலாம். இப்போ ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்திருக்கேன். இது வந்து குழம்பு மசாலா கிடையாது. இப்போ ஒரு ஸ்பூனில் கொஞ்சமாக வாசனைக்காக பெருங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பவுலில் அரை கிலோ புளிமாங்காய் இந்த மாதிரி காய வச்சு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நாம் எடுத்து வச்சிருந்த பெருங்காயத்தை இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நாம் வந்து மிக்சியில் சேர்த்து அரைக்க போகிறதுனால இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க, ஈஸியாக அரைஞ்சி வந்துடும். இப்போ ஒரு கடாயில் நூறு எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நமக்கு வந்து லேசாக சூடு ஏறுற அளவுக்கு எண்ணெய் ஹீட்டானால் போதும்.
இப்போ ஒரு கடாயில் நல்லா ஹீட்டானதும் நம்ம எடுத்து வச்சிருந்த மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூளையும் சேர்த்துட்டு இதை நாம் லைட்டாக சூடு ஏறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்க போகிறோம். இதில் ஏதாச்சும் ஈரப்பதம் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு சீக்கிரமாக ஊறுகாய் கெட்டு போக வாய்ப்பு இருக்கிறதுனால லைட்டாக சூடு ஏறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நான் வறுக்க போகிற எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நம்ம வறுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து எடுத்துக்கலாம். மசாலா நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா நாம் எடுத்து வச்சிருந்த கடுகை சேர்த்து இதை நம்ம நல்லா வெடிக்க விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த வெந்தயத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். இது வெந்தயம்லாம் நம்மளுக்கு நல்லா வெடித்து வரணும். அது கூடவே நம்ம எடுத்து வச்சிருந்த ஜீரகத்தையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. நான் சேர்க்குறது எல்லாத்தையும் நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்தா தான் நம்மளுக்கு கரெக்டாக வறுபட்டு வரும். இப்போ நம்ம வறுத்து எடுத்த எல்லாத்தையும் நான் மிக்சியில் சேர்த்து எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா பவுடராக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ நம்ம ஹீட் பண்ணி வச்சுருந்த எண்ணெயில் நம்ம ரெடி பண்ணி வச்ச அரை கிலோ புளிமாங்காய் கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நம்ம எண்ணெய் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இந்த ஊறுகாய்க்கு ரெடி பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற எல்லா பொருளுமே நம்மளுக்கு நல்லா காஞ்சி தான் இருக்கணும். ஒரு சொட்டு தண்ணி கூட நம்ம இதில் ஆட் பண்ணக்கூடாது. இப்போ நாம் புளிமாங்காயை நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்ச மசாலாவையும் சேர்த்து இதை நம்ம நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இந்த எண்ணெய் கூட நல்லா கலந்து வரணும். அப்போ தான் நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த ஊறுகாய். அவ்வளோதான். இப்போ நம்ம கலந்து எடுத்தாச்சு. இந்த டைமில் நமக்கு வாசனை, அதுக்கப்புறம் உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு டெஸ்ட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான புளிமாங்காய் ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நம்ம சம்மர் டைமில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா மழை காலத்துக்குலாம் நம்மளுக்கு அதிகமாக தேவைப்படும். இந்த ஊறுகாயை வந்து சுட சுட ஒயிட் ரைஸ் கூட சேர்த்து சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஊறுகாய் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது தான் என்னோடய ஃபஸ்ட்டு ஊறுகாய் வீடியோ. நான் வந்து நிறைய ரெசிபிஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவையும் பார்த்துட்டு இந்த ரெசிபிலாம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ஊறுகாயையும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபி நீங்களும் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.